ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம லேர்ன் பண்ண போகிறோம்னா, இந்திய எண் முறையில் அப்புறம் பன்னாட்டு முறையில் ஒரு எண்ணை வந்து எப்படி நம்ம படிக்கலாம், எப்படி நம்ம கமா போடணும்னு படிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்திய எண் முறையில் வந்து எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னா, ஒன்றுகள் 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி, 100 கோடி, 1000 கோடி அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் நம்ம கமான்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது காற்புள்ளி. இந்த கமா வந்து எங்கே போடணும் அப்படின்னா 3 இலக்கத்துக்கு அப்புறம் போடணும். அதுக்கப்புறம் 2 இலக்கம், அப்புறம் 2 இலக்கம், அப்புறம் கோடிக்கு வந்து நீங்கள் எதுவும் போட தேவையில்லை. புரிஞ்சுதா உங்களுக்கு? இதில் வந்துட்டு 3 இலக்கம், 2 2 அப்படின்னு வரணும். இதை ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். இப்போ பாருங்க, பன்னாட்டு முறையில் வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, 1, 10, 100, 1000, 10,000, 100,000, மில்லியன், அதுக்கப்புறம் 100,000 மில்லியன், 10 மில்லியன், 100 மில்லியன், பில்லியன், 10 பில்லியன் அந்த மாதிரி போயிடும். இப்போ இங்கே பாருங்க, இந்த Numbers எப்படி அவங்க இந்த கம்மா போட்டிருக்காங்க அப்படின்னா 3 இலக்கத்துக்கு அப்புறம் போட்டிருக்காங்க. 3 3 3 இப்படி தான் அவங்க பிரிக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியன் முறையில் பார்த்தீங்கன்னா 3 2 2 இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ பாருங்க, இந்த எடுத்துக்காட்டு பாருங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் ஏறக்குறைய ஒரு எண் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ மைல்கள்ன்ட்டு. இதனை இந்திய எண் முறை மற்றும் பன்னாட்டு எண் முறையில் காற்புள்ளியை பயன்படுத்தி படிக்க மற்றும் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்திய எண் முறையில் வந்து எப்படி எழுதுவோம் நம்ம? ஒன்றுகள், 10, நூறுகள், ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், லட்சங்கள், 10 லட்சங்கள், கோடிகள் அப்படி பிரிச்சிருக்கிறோம் இல்லையா? இப்போ இந்த எண்ணை வந்து எப்படி எழுதணும்னா, இங்கே தான் வந்து 0 போடணும். அதுக்கப்புறம் 0, இந்த நம்பரை கரெக்டாக இந்த இடமதிப்பு சார்ட்டில் எழுதிக்கணும் நீங்கள். இப்போ பாருங்க, இது எப்படி படிக்கலாம்? 9,29,00,000 அப்படின்னு படிக்கணும். இந்திய எண் முறையில் இப்படி தான் நீங்கள் படிக்கணும். அடுத்தது பன்னாட்டு எண் முறையில் பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க எழுதியிருக்காங்க? ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், அதுக்கப்புறம் நமக்கு வந்து நூறாயிரங்கள் வந்துடுது. ஆனால் அங்கே வந்து லட்சங்கள் போயிடும். இங்கே நூறாயிரங்கள், மில்லியன்கள், 10 மில்லியன்கள். இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா 1, 10, 100 இதே இதில் தான் வரும். ஒரு ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், நூறாயிரங்கள், அதே மாதிரி மில்லியன்கள், 10 மில்லியன்கள், 100 மில்லியன்கள், அந்த மாதிரி தான் போகும். இப்போ பாருங்க, அதே மாதிரி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் படிக்கும்போது நீங்கள் பாருங்கள், இந்த கலர்ஸ் வச்சு நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணும். இது எப்படி படிக்கணும் அப்படின்னா 92 மில்லியன் தொள்ளாயிரங்கள் அப்படின்னு தான் நீங்கள் படிக்கணும். இந்த மூணையும் சேர்த்து தான் படிக்கணும். இது ஏன்னா ஆயிரங்கள் இடத்துல இது மூன்று இலக்கமும் எங்கே இருக்குது? ஆயிரங்கள் இடத்துல இருக்குது இல்லையா? அதனால இது மூன்றையும் சேர்த்து தான் படிக்கணும். 900 ஆயிரங்கள் அப்படின்னு படிக்கணும். 900 ஆயிரங்கள். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ இதை வந்து எப்படி படிக்கணும்? 92 மில்லியன் 900 ஆயிரங்கள். இப்போ பாருங்க, இந்த கொஸ்டின் படிங்க. தவறாக இடம்பெற்றுள்ள காற்புள்ளியை கண்டுபிடித்து சரியான முறையில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, இந்திய முறையில் நம்ம எப்படி பிரிக்கணும்? 3 இலக்கம், அப்புறம் 2 இலக்கம், அப்புறம் 2 இலக்கமாக தான் பிரிக்கணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஒரு இலக்கத்துக்கே காற்புள்ளி பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இது தப்பு இல்லையா? அப்புறம் நம்ம எப்படி பிரிக்கணும்? 3 இலக்கங்கள், 2 2. இதுதான் இந்திய எண் முறையில் இப்படி தான் நம்ம எழுதணும். அதே மாதிரி இந்த கொஸ்டின் பாருங்க, எடுத்தோடனே 4 இலக்கத்துக்கு அப்புறம் இந்த காற்புள்ளி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுவும் தப்பு இல்லையா? அப்போ எப்படி போடணும்? 3 இலக்கம், 2 2 இலக்கத்துக்கு அப்புறம் தான் நம்ம காற்புள்ளியை வந்து பயன்படுத்தணும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போ இந்திய எண் முறையில் எப்படி காற்புள்ளியை பயன்படுத்தணும்னு புரிஞ்சுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட்டு இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. இதை வந்து பன்னாட்டு முறையில் நம்ம காற்புள்ளியை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. பன்னாட்டு முறையில் எப்படி நம்ம காற்புள்ளியை பயன்படுத்தணும்? 3 3 இலக்கங்களை தான் நம்ம பயன்படுத்தணும். அப்போ இங்கே வந்து 4 இலக்கத்துக்கு அப்புறம் காற்புள்ளியை பயன்படுத்திருக்கனால இது தப்பு. அப்போ நம்ம எப்படி பயன்படுத்தணும்? 3 இலக்கத்துக்கு அப்புறம் ஒரு கமா, அதுக்கப்புறம் ஒரு 3 இலக்கத்துக்கு அப்புறம் ஒரு கமா போடணும். இந்த கொஸ்டின்ல பாருங்க, இவங்க எப்படி போட்டிருக்காங்க? இது கரெக்டாக போட்டிருக்காங்க இல்லையா? 3 இலக்கத்துக்கு அப்புறம் ஒரு கமா, 3 இலக்கத்துக்கு அப்புறம் கமா, அப்புறம் ஒரு 3 இலக்கத்துக்கு அப்புறம் தான் போடணும். இவங்க 2 இலக்கத்திற்கு முன்னாடி போட்டதுனால இதுவும் தவறு. அப்போ இங்கே கரெக்டாக பாருங்க, 3 இலக்கத்துக்கு முன்னாடி நம்ம கமா போட்டிருக்கிறோம். புரிஞ்சுதா அப்போ உங்களுக்கு? ஸோ இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்திய எண் முறைப்படி அப்புறம் பன்னாட்டு எண் முறைப்படி எப்படி வந்து ஒரு நம்பரை வந்து நம்ம காற்புள்ளி வச்சு பிரிக்கணும், அப்புறம் அதை எப்படி வந்து படிக்கணும்னு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுதா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த பயிற்சி 1.1 இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம சால்வ் பண்ணலாம்.